வர்ற பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரலட்சுமி விரதம், வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டிய நாள். நம்ம எல்லாரும் உலகத்தில் வாழணும்னா பணம், அதாவது செல்வம் ரொம்ப அவசியமானது. அதற்கு அதிபதி யாருன்னா லக்ஷ்மி, மகாலட்சுமி. அதில் வரங்களை அள்ளித்தரும் வரலட்சுமின்றது ரொம்ப உயர்ந்ததனம் ஒரு லக்ஷ்மி, வரலக்ஷ்மி. அந்த வரலட்சுமியை நினச்சி வழிபடுறது தான் வரலட்சுமி நோன்பு விரதம். அதை நம்ம ஆத்மார்த்தமாக செய்யணும். நம்ம மட்டும் செஞ்சால் போகாது, நம்ம சார்ந்தவர்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் பயனடைம்படியாக செஞ்சாக்க நமக்கு இன்னும் பலன் ஜாஸ்தி. இந்த வரலட்சுமி நோன்பை பற்றி அதனுடைய பலன் எவ்வளவு உயர்ந்தது, விரதமிருந்து பூஜை செஞ்சாக்க அந்த வரலட்சுமி நோன்பு எவ்வளோ உயர்ந்தது, அதனுடைய முக்கியமான பலன்கள் என்னென்ன, எப்பேற்பட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கிறதுன்றத ஒரு சின்ன நடந்த கதை, அந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி பெருமையை பற்றி சொல்கிற கதை. முன்னாடி ஒரு நாள் கைலாயத்தில் பார்வதி பரமசிவன் ரெண்டு பேரும் சொக்கட்டா நாடிந்தான். விளையாடி விளையாந்து கடைசியில் முறு முடிவுக்கு வந்துடுத்து, சொக்கட்டான முடிச்சிட்டான். ஆனால் அதில் யார் ஜெயிச்சான்னு அவன் ரெண்டு பேருக்குமே ஒரு ஆர்குமெண்ட். அப்போது அந்த ஆர்குமெண்ட்டை தீர்க்கிறதுக்கு ஒரு கந்தர்வன், சித்திரநேமின்னு பேர், அவனை மத்தியஸ்தம் பண்ண ரெண்டு பேரும் கூப்பிட்டுருந்தான். ஆனால் அந்த சித்திரநேமி யாருன்னா சிவன் மேலே அதிகமான பக்தி கொண்டவன். அப்போ அவன் என்ன சொல்லுவான், அதே மாதிரி தான் சொன்னான், சிவன் தான் ஜெயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டான். பார்வதிக்கு பயங்கர கோபம், மகா கோபம், கட்டுக்கு அடங்கலை. நீ வந்து என்னை எதிர்த்து வேணுன்ட்டே பொய் சொல்றதுனால நீ குஷ்டரோகியா போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய தேஜஸ்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்திரநேமியை அந்த தேஜஸ்லாம் போய் ஒரு ஒளி இழந்து போகக்கூடிய குஷ்டரோகியாக ஆகிவிடுவாய் என்று சாபம் கொடுத்துட்றான். அவனுக்கு ரொம்ப வருத்தம் போயிடுறது. உடனே பரமசிவன் ரொம்ப மனசு வரிஞ்சு, ஏன்னா அவனுடைய பக்தனாச்சே, தேவி, இந்த மாதிரி சித்திரநேமிக்கு சாபம் கொடுத்துட்ட, அவன் ரொம்ப நல்லவன், என் மேலே அதீதமான பக்தி பாசம் கொண்டவன், நீ அவனை போய் இப்படி பண்ணிட்டியே, அவனை மன்னிச்சு அந்த சாபத்துக்கு ஏதானும் விமோச்சனம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவன் கேட்டுனார். அந்த வார்த்தைக்கு உட்பட்டு பார்வதி தேவியும் கொஞ்சம் மனசு கருணை பண்ணி அழகிய தடாக தீர்த்தத்தில் தேவ கன்னிகைகள் புண்ணியமான ஸ்ரீ வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிப்பாளாம். அதை எப்பொழுது அந்த கந்தர்வன் சித்திரநேமி பார்க்குறானோ, அதை கேட்குறானோ, அப்போ அவனுடைய சாபம் நீங்கி பழையபடி ஒரு தேஜசான கந்தர்வனா ரூபத்தை அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சாப விமோச்சனம் சொல்கிறா பார்வதி. அந்த சாப வசத்தால் குஷ்டரோகி ஆனால சித்திரநேமி அவன் அந்த தடாகத்துக்கு போகிறான். தேவகன்னிகள் எப்போ வருவா எப்போ வருவான்னு காத்துன்னு இருக்கான். அங்கேயே வாசம் செஞ்சிருந்தான் அந்த தடாகத்தில், தடாகத்து பக்கத்தில். ஆவணி மாத சுக்கலபக்ஷம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேவகன்னிகள்லாம் தடாக தீர்த்தத்தை அங்கே வந்து அடைந்தார்கள். அங்கு பூஜை செய்ய தொடங்கிட்டான். சித்திரநேமி பார்த்துருந்தான். ஓஹோ, இவாளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட நேராக போயிட்டு, நீங்கள்லாம் இப்போ செய்ய போகிறது வரலட்சுமி விரத பூஜை தானே அப்படின்னு கேட்குறான். அவர்களும் ஆமாம் ஆமாம், எதற்காக கேட்குற அப்படின்னு கேட்டா. அதுக்கு சித்திரநேமி, வரலட்சுமி விரதத்தை எப்போது தேவ கன்னிகைகள் அனுஷ்டிப்பதை நான் பார்க்கின்றேனோ அப்பொழுது அதனுடைய பலனால் எனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று பார்வதி அருளியிருக்கார் அப்படின்னு சொன்னான். அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரநேமி சொன்னான். தேவகன்னிகள்லாம் ஆமாம், நாங்கள் செய்வது வரலட்சுமி பூஜை தான், இதை எப்படி அனுஷ்டிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமாக சொல்கிறோம் கேளுங்கோ. இந்த மாதிரி ஆத்மார்த்தமாக செஞ்சாக்க அதனுடைய பலன் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவகன்னிகைகள்லாம் சொல்கிறா.
இப்போ ஆரம்பிக்கிறான் எப்படி செய்யணும், என்ன சமாச்சாரம். இந்த விரதத்தை ஆவணி மாதம் சுக்லபக்ஷம் வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும். இந்த விரதத்தை செய்யறதுக்கு முன்னாடி வீட்டை ஃபுல்லாக சுத்தம் செஞ்சணும். அழகாக கோலம் போட்டு தோரணங்கள்லாம் கட்டி மாவிலைகள்லாம் அலங்காரம் பண்ணி வியாழன் அன்னைக்கு சந்நிதியில் ஈசான்ய மூலையில் செவுத்துல வெள்ளை அடிச்சுட்டு மகாலட்சுமி உருவத்தை வரைய வேணும். வரையலைனாக்க வரைய தெரியாத வாளுக்கு அந்த படத்தை வாங்கி அந்த படத்தினுக்கு பூஜை செய்யலாம். அந்த அம்மன் திருவுருவத்து முன்னே அழகாக கோலம் பண்ணணும். அதுக்கு மேலே நுனி வாழையில அழகாக போட்டு தாம்பாளத்தில் அரிசியை வச்சு பரப்பி அதில் ஒரு கலசத்தை வச்சு சுத்தமான தீர்த்தம் அழகாக ரொப்பி மேலே பச்சை பசேர்னு மாவலை கொத்து வச்சு தேங்காயை வச்சு தேங்காய்க்கு மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணி அவாவா சக்திக்கு ஏற்ப செப்புலேயோ தங்கத்துலேயோ வெள்ளிலேயோ இல்லை மஞ்சள் கலர் இருக்கும் மஞ்சள்லையோ லக்ஷ்மியின் முகத்தை வாங்கி பிரதிஷ்டை செய்யணும். அதில் அந்த வரலட்சுமிக்கு புது வஸ்திரம், புஷ்ப மாலைகள், ஆபரணங்கள் இதெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணலாம். சர்வ அலங்கார பூஷிதியான மகாலட்சுமியை பக்தி ஸ்ரத்தையுடன் ஆத்மார்த்தமாக நம்மளுடைய கையில் அழகாக ஏழை பண்ணி வாசல்லேருந்து ஏழை பண்ணணும். நிலை வாசல் படி இருக்கு இல்லையா, அதுலேருந்து மங்களஹாரத்தை எடுத்து அழகாக ஆரத்தை எடுத்து மந்திரங்கள் சொல்லி அதுலேருந்து மகாலட்சுமி ஏழை பண்ணி எந்த இடத்துல நீங்கள் மகாலட்சுமி வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல விசேஷமான ஒரு இடம் வச்சுருப்பீங்கள சன்னதியில், அந்த இடத்துல பிரதிஷ்டை செஞ்சு தூப தீபம் நெய்வேத்தியம் இதெல்லாம் அழகாக பண்ணி கற்பூர ஹாரதி மந்திரத்தோடு சொல்லி எல்லா உபச்சாரங்களும் சமஸ்த உபச்சாரங்களும் பண்ணி உபச்சாரம் பண்ணணும். மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம், வரலட்சுமி பூஜை இப்படின்னு அந்த தேவகன்னிகள் அந்த சித்திரநேமி கிட்ட சொன்னா. இந்த பூஜையை ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் கண்ட பலனால் சித்திரநேமி இதெல்லாம் கேட்டான்ல அவ செய்யறத, அவனுடைய குஷ்டரோகம் உடனே மறைஞ்சு போய் அழகாக அவனுடைய தேஜஸ், பழைய தேஜஸ் முகத்தில் வந்து கந்தர்வனா அவன் மாறிட்டான்.
அதனால் சித்ரமி இந்த எல்லா பலன்களையும் அளிக்கும், அதாவது ஒரு குஷ்டரோகியையே நல்ல கந்தர்வனா திருப்பி மாற்றின இந்த வரலட்சுமி நோம்பையை நானும் அனுஷ்டிக்க போகிறேன். அனுஷ்டித்து எல்லாம் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் தானம் அளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு முடிவோடு சென்றான். பின்னாடி கைலாசம் சென்று போய் பார்வதி பரமேஸ்வரனை இப்போ வணங்கி அவாக்கிட்டையும் ஆசீர்வாதம் பெற்றுட்டான். அப்போ பரமசிவன், இன்னிலேருந்து நீ கைலாயத்தில் சகல போகங்களையும் அனுபவிப்பாய், நீ இந்த விரதத்தின் மகிமையை கேட்டதுனால நீ மோட்சத்தை பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவன் அவர் வார்த்தையால் அருளினார். இது போன்று பூலோகத்திலையும் சௌராஷ்டிர தேசம் குண்டினம் அப்படின்ற நகரத்தில், குண்டினம்னு ஒரு நகரம், அதில் சாருமதி என்ற பெண் கூட இந்த வரலட்சுமி விரதத்தை உபதேசத்துக்கு பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்றாள்னு சொல்கிறா. அதிலிருந்து பூலோகத்தில் இந்த பூஜை ஆத்மார்த்தமாக பல குடும்பங்களில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள், கேட்பவர்கள் அனைவருமே எல்லாரும் வரலட்சுமியின் அருளால் தனதானியம், அஷ்ட ஐஸ்வர்யங்கள், வித்யை எல்லாம் பெற்று சுகமாக சுபீக்ஷமாக வாழ்வர் என்பது திண்ணம். ஆகவே வரலட்சுமி நோன்பை அனைவரும் அனுஷ்டித்து அந்த மகாலட்சுமியின் பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற அடியேன் பிரார்த்திக்கிறேன்.